Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான சிக்கன் வெள்ளை குருமா தான் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து எப்போவுமே சிக்கனை ஒரே மாதிரி சமைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சமைச்சோன்னா டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சூப்பர் டேஸ்டான வெள்ளை குருமாவை நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வெள்ளை குருமா பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சிக்கன் வெள்ளை குருமா பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சின்னதாக ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதோட ஒரு வெங்காயத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகாயை எடுத்து ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதையும் நம்ம ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியில் ஒரு தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் நம்ம இதோட சேர்த்துட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருண்டு வர வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் இப்போ நல்லா வதங்கி சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனை நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே நம்ம குருமாக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம்.
சிக்கனை வந்து நம்ம நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம இப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை எடுத்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதோட குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கரெக்டாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரை அலசிட்டு சேர்த்துருக்கேன். கரெக்டாக ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஒரு வேளை உங்களுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இப்போ உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நம்ம இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். இடையிடையே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி அப்பப்போ நீங்கள் கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இடையிடையே கலந்து விட்டு மறுபடியும் நீங்கள் மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து குருமாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தாவே தெரியுது பாருங்கள், குருமா வந்து எவ்வளோ கரெக்டாக குக்காகி வந்திருக்குன்னு. சிக்கனுமே நல்லா குக் ஆகிடுச்சு. அந்த குருமாவோட திக்னஸ்மே நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம இது மேலே கொஞ்சமாக மல்லி இலையை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம சிக்கன் குருமாவை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை சிக்கன் குருமா வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிக்கன் வெள்ளை குருமா வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.